நீர்தான் பாதுகாக்கவும் நல்வாழ்விற்கும் நாட்டிற்கே முன்னோடியாக பல்வேறு புதுமையான திட்டங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நமது தமிழ் உலக மையம் சேனல் நடத்தும் அலைபேசி கவியரங்கில் நமது இரண்டாவது தலைப்பு பால் நினைந்தூட்டும் என்பதாகும்.
ஒவ்வொரு பிரச்சனையும் எதற்காக
முதல் கவியாளராக கவிஞர் அகரிசி ஆலம் பாபா அவர்களை கவிதை வாசிக்கும்படி அன்புடன் அழைக்கின்றேன்.
அருமை இந்த பட்டிமன்றத்தில் கவிஞர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கவிதையின் தலைப்பு பால் நினைந்தூட்டும். தாய் கருவறையின் இருள் அறையிலே உயிர் குழந்தையும் உருவாகுதே. தாய் குழந்தை பெற்ற உடனே தாய்ப்பாலும் சுரக்கின்றதே. உண்ட உணவு 7 தாது ஆகுதே. குழந்தைக்கு தாய் இரத்தமே பாலானதே. 10 மாதம் தாய் கருவறைக்குள்ளே குழந்தை உறுப்புகள் சேர்ப்பது யாருங்க? தாய் பாசம் குழந்தைக்கு கிடைப்பதும் தவிப்போடு குழந்தையை வளர்ப்பதும் தாய் உள்ளத்திலே குடியிருப்பது யாருங்க? தாய்மை உணர்வுகளில் வெளிப்படுவதை பாருங்க. ஊன் உடம்புக்குள் 9 ஓட்டை ஒழுகாமல் இருப்பது ஏனுங்க? பால்வெளிகள் இயக்கம் போலே உள்ளுறுப்புகள் இயங்குதே. பூமியின் சுழற்சியாலே உயிர்களின் வாழ்க்கையே. இறைவழியின் பேரறிவே ஆறறிவாய் இயங்குகின்றதே. இயற்கை பெருவெளியே உயிர் துகளாய் மாறுகின்றதே. பருவகாலம் பஞ்சபூதம் இறைவெளியின் மாற்றமே. பரிணாம உயிர்களின் வாழ்க்கையின் இயக்கமே. தாய் கருவறைக்குள் சேய் வளர்ச்சியும் இறைவனுங்க. பூமியின் சுழற்சியும் உயிர்களின் வாழ்க்கையும் இறைவனுங்க. பிரபஞ்ச பேரியக்கம் இறைவெளியே ஓர் இறைவனுங்க. பால் நினைந்தூட்டும் தாய்மையும் இறைவனுங்க. நன்றி.